Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் என்ன எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழவிருக்கும் சனி பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பெயர்ச்சி எந்த மாதிரி பலத்தை தன் தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பா பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அடுத்தது நம்ம என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மீனராசி. அப்போ இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரி பலத்தை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ராசியில் ராகு இருக்கார். அப்போ ஏற்கனவே ராசியில் ராகு இருந்து கொஞ்சம் உடலையும் மனதையும் வாட்டி கொண்டிருக்கிறார் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே போல் ஏற்கனவே உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி ஆரம்பத்தில் நீங்கள் இருந்து இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏழரை சனி அது பன்னெண்டாம் அது பன்னெண்டாம் இடம் விரைய சனியில் உங்களுடைய சனி பயிற்சி இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த விரைய சனி முடிஞ்சு இப்போ ஜென்மத்துக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு வரப்போகிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷமாகவே ரொம்ப கஷ்டங்கள், ரொம்ப நஷ்டம், ரொம்ப விரயம், எதை தொட்டாலும் செலவு. வீட்டில் ஒரு பத்து ரூபா தங்கலை, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன், ஒரு ரூபா கூட கையில் தங்குது, எப்படி வருது எப்படி போகுதுன்னு தெரியல, ஆனால் செலவாகிட்டே இருக்குது. ஐநூறுரூவா செலவு வந்துச்சுன்னா ஐநூறுரூவா சம்பாரிச்சோம்னா ஆயிரம் ரூபாய் செலவு வந்துடுது. இந்த மாதிரியான நிலைமை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு. ஏன்னா விரயங்கள் எதுவாக எதை தொட்டாலும் விரயம் தான். வீடாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பொன் பொருள், அசைய சொத்து, அசைய சொத்து எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதை தொட்டாலும் அதில் வீண் செலவுகள், வீண் விரயங்கள் நடக்கிறதுக்கு நடந்து கொண்டிருக்கிற சனி பெயர்ச்சியாக தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதனாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன சோர்வு, உடல் சோர்வு. சில பேர் பார்த்தீங்கன்னா வெறுத்து வீட்டை விட்டே போயிருப்பாங்க. ஏன்னா வீட்டில் வீட்டை விட்டு வெளியே இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு இல்லாமல் மனைவியோ பிள்ளைகளை விட்டு பிரிந்து இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுத்து போய் போயிருப்பாங்க. வெறுத்து போய் விருப்பம் இல்லாமல் வெறுத்து போய் ச்சே எங்கேயாச்சும் உயிரை உசுரை காப்பாற்றிக்கலாம் அப்படின்ட்டு அந்த நிலமையில சில பேர் வெளில போய் தங்கி தங்கி தங்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த நிலைமை அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப மோசமான நிலைமை நிலைமையில இந்த சனி பெயர்ச்சி விரய சனி வந்து உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி விரயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா எவ்வளோ விரைய செலவு பண்ணணுமோ, எவ்வளோ விரைய நடக்கணுமோ எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதிக விரயங்கள், ஆஸ்பத்திரி செலவாக இருக்கட்டும், இல்லை ஒரு கோர்ட்டு கேஸ் செலவாக இருக்கட்டும், அங்கே போனோம் அந்த செலவாச்சு, இங்கே பத்தில் செ செலவாச்சு, இங்கே ஒரு வேட்டியே ஒரு அடமானம் வச்சுட்டேன், காட்டு ஒரு அடமானம் வச்சுட்டேன், பேங்கில் எல்லாமே புக்கு, பேங்கில் எல்லாமே பேங்கில் தான் எல்லாம் அடமானம் வச்சுருக்கேன், அப்போ எதுவுமே என் கையில் கிடையாது, அந்த நிலைமையில தான் நீங்கள் இருப்பீங்கன்னு அர்த்தம். ஒரு தொழில் பண்ணேன் நஷ்டமாக போயிடுச்சு, ஒரு வண்டி வாங்கினேன் வண்டி சிறப்பு இல்லை, ஒரு டேக்ஸி ஒரு டேக்ஸி வச்சு வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன் அதுவும் நஷ்டமாக போயிடுச்சு, கடைசியில் அந்த டேக்ஸி மேலே லோன் போட்டு அது விற்கிற மாதிரி சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. அந்த மாதிரியான நேரத்தில் தான் நீங்கள் இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கீங்க. அது மாதிரி அதிகமாக நீங்கள் பழி சுமத்த சுமத்த சுமத்தப்படுபவர்களாக தான் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களை சுற்றி சுற்றி எதுவாக இருந்தாலும் தீய வினைகள் தான் சூ இருந்துகிட்டே இருக்கும். சூழ்ச்சிகள், மந்திரங்களோ தந்திரங்களோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். கூட சேர்ந்த பழக்க வழக்கமோ, உங்கள் கூட பழகிறவங்களோ, உங்கள் நண்பர்களோ, இல்லை உ உறவினர்களோ, அதான் கூட பிறந்தவங்களோ, சகோதர சகோதரியோ, எந்த ஒரு ரத்த உறவாக இருக்கட்டும், மற்ற உறவாக உறவாக இருக்கட்டும், எந்த வழி உறவாக இருந்தாலும் உங்களுக்கு அது தீங்கு விளைவிக்கும் உறவாகத்தான் இப்போ நான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதனாலே நீங்கள் பல யாரை நம்புறது, யாரை நம்புறது, யாரை நம்ப நம்பாமல் இருக்கிறது, யாரை நம்புறது அப்படின்னு அந்த குழப்பத்திலே நீங்கள் வாழ்க்கை கடந்து கொண்டே இருந்திருப்பீங்க. நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, உங்களுக்கு அவங்களே பெரிய தீங்கு விளைவிச்சிட்டு இருப்பாங்க. கூட மனைவியே உங்கள்கிட்ட நல்லா பேசிட்டே இருப்பாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு பொருளாதாரத்துலையோ வேறு இதுலையோ. அந்த மாதிரி சில விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து எதிர் எதிர்வினையாகத்தான் இந்த சனி பெயர்ச்சி நடந்து நடந்து கொண்டிருக்கும். இதனாலே நீங்கள் மனம் சோர்வும், மடல் மனம் துணிச்சல் இயலாமை, முயற்சி இயலாமை, முன்னேற்றம் குறைவு எல்லாமே உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும். இதனாலே உங்களுக்கு பெருசு பெரிய ஒரு வியா வியாதிக்கு ஆட்பட்டிருப்பீங்க. ப்ரெஷரு, டென்ஷன் அதிகமாகி, பிபி அதிகமாகி ஒரு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதோ, இதனாலே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, அதுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. இல்லை உடல் மேலே பிரச்சனை, இல்லைன்னா போக்குவரத்தில் பிரச்சனை, ஒரு பெரிய விபத்து ஒரு பெரிய விபத்தை சந்திச்சு இப்போ தான் உயிர் போய் உயிர் வந்துச்சு, ஹாஸ்பிட்டல் ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணேன், உசுறு மட்டும் தான் உசுறு மட்டும் தான் உடம்புல இருக்குது, மற்ற எல்லாமே எல்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி அதிக விரயங்கள், அதிக நஷ்டங்கள் இதுக்கப்புறம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்காது. ஆனால் ஜென்ம சனி தான், அதனால் ரொம்பவே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த அளவு செலவுகள் இப்போ அந்த இப்போ இருக்காது, விரை செலவுகள் அதனால பாதியை குறைஞ்சிரும். ஜென்மச்சனியாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு இன்னும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். எங்கே போனாலும் சரி, போக்குவரத்தாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த விஷயத்துலையுமே சரி தான். சொத்து ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு கோர்ட்டில் கேஸ் முடிஞ்சதா எதுவுமே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்காது, செலவு தான் ஆயிருக்கும். ஆனால் அதில் உடனே தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து இதுக்கப்புறமும் ரொம்ப நிதானமாக இறங்கினா இறங்கினாதான் அந்த வேலைகளை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியும், செஞ்சு முடிக்கலாம். ஜென்மச்சனிலே உங்களுக்கு போராட்டம் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நேருக்கு நேராக ஏழாம் இடத்தை சனி பார்ப்பார். கண்டிப்பாக கணவன் மனைவி கொள்கிற கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறமும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த அந்த அதனுடைய அந்த கஷ்டத்தை கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் விட விடுபடலாம். சரி, ஏன்னா நேராக ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு, மூணாம் இடத்தையும் சனி பார்ப்பார். அப்போ சகோதர வழி உறவுலேயே உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு அண்ணனோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ கூட பிறந்தவங்களாலே உங்களுக்கு ஒன்றும் பெருசாக லாபம் ஒன்றும் கிடைக்கிறதுக்கு போகிறது கிடையாது. அவங்களே உங்களுக்கு எதிரியாக கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை தான். நீங்கள் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் எதிரி மாதிரி தான் ஒரு வாழ்ந்து எடுக்க முடியும். அந்த சூழ்நிலை தான் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மூணாம் இடத்தை சனி பார்க்குறதால தைரியம் குறையும். ஏன்னா ஜென்மத்துக்கு சனி வராரு, விரைய சனியிலே உங்களுக்கு தைரியம் குறைஞ்சி போச்சு. ஆனால் ஜென்மத்துக்கு சனி வந்து மூணாம் இடத்தை சனி பார்க்குறதால தைரியம் குறையும். இதை செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்னு அந்த ஒரு குழப்பத்திலே இருந்துக்கிட்டே இருப்பீங்க.
தைரியம் தைரியமாக ஒரு இடத்துல செயல்பட்டால் தான் அந்த விஷயம் நமக்கு நல்லதாக முடியும். குழப்பத்தோடனே போனோம்னா குழப்பத்தோட குழப்ப குழப்பம்னாவே தைரியம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ தைரியம் குறைவாக இருக்கும்போது ஒரு வேலையை செய் செயல் செயல்படுத்தினால் அந்த வேலையும் சிறப்பாக இருக்காது. அதில் போடுற பொருளாதாரமும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? ஏன்னா கொடுக்கல் வாங்கலையோ, இல்லை ஏற்கனவே ஒரு இடத்துல கொடுத்தா கடை வரல, இல்லை நான் கடை வாங்க போகிறேன் அப்படின்னாலும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான் கடை வாங்குங்க. இல்லைன்னா கடை வாங்காதீங்க. ஏன்னா அந்த கடன் வந்து உங்களுக்கு சீக்கிரம் அடையா அடையாது. அந்த கடன் மேலும் பிரச்சனை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு பேங்கில் லோன் வாங்கினேன், சீக்கிரம் அந்த இன்னும் கட்டி முடிக்க முடி முடிக்கல, ஒரு வட்டி கடை வாங்கினேன், ஒரு வீட்டை அடமானம் வச்சேன், இன்னும் வீட்டு வீட்டை மீட்க முடியல, அந்த மாதிரி நிலைமை தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் விரயங்கள் குறையும். இதற்கு முன்னாடி இருந்த விரயங்கள் இப்போ கொஞ்சம் குறையுமே தவிர கஷ்டங்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஓரளவு தான் குறைஞ்சிருக்கும். அப்போ அதனால் ஜென்மச்சனியாக இருந்தாலும் உங்கள் உடம்பு உங்கள் உடம்பின் மேல் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்துங்க. முடிந்தவரை வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக பொருளாதாரம் போட்டு வேலையை தொடங்க வேண்டாம். பொருளாதாரம் போட்டு அதிக ஒரு பட்ஜெட்டில் பணம் போட்டு நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா அது அந்த மாதிரி ஆரம்பித்தால் அந்த போடுற பணம் உங்களுக்கு லாபம் கிடைக்குமாங்கிறது சந்தேகமாக தான். ஏன்னா ரெண்டரை வாரத்துக்கு சனி உங்களுக்கு சரியில்லாத இடத்துல தான் இருக்கா இருக்காரு. அதேமாதிரி கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ புதுசாக திருமணமானவங்களாக இருந்தீங்கன்னா கூட சில பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தாங்க கல்யாணம் ஒரு ஆறு மாதம் ஆச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சு, அவங்க வீட்டுக்கு போனாங்க, மனைவி என்ன வரவே இல்லை, அது மாதிரி நிலைமெல்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக கையாளணும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீங்கன்னா இப்போ திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம். ஏன்னா இப்போ நீங்கள் வரன்னு பார்த்தாலும் சரியான வேகத்தெல்லாம் வரன் அமைறது வாய்ப்பு கம்மி. ஏன்னு கேட்டிங்கன்னா நேருக்கு நேரம் ஏழாம் சனி பார்க்கறதால அதெல்லாம் கொஞ்சம் செலவாகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இல்லையா அதிக செலவு பண்ணாமல் திடீர்னு திருமணம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வாய்ப்பு இருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க. ரொம்ப செலவு பண்ணாமல் திருமண சார்ந்த ரொம்ப அதிக பொருளாதாரம் போடாமல் சும்மா நம்ம சொல்கிறோம் நாலு அந்த தரப்புல அந்த நாலு பேர், இந்த தரப்புல நாலு நாலு பேர் போனோம், ஒரு கோயிலை வச்சு தாலி கட்டணும், ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணும், மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. அதிகமாக வேறு செலவு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த விஷயமும் ஈடுபட வேண்டாம். சுபவிரயமாக இருக்கட்டும், வீண் விரயமாக இருக்கட்டும். அதுவே வீண் விரயமாக வந்தாலும் நீங்கள் அதை தடுத்துக்கிற வழி தான் நீங்கள் பார்க்க பார்த்துக்கணும். அதே மாதிரி கண்டிப்பாக மனம் சோர்வு சோர்வடையும். உங்களுக்கு அடிக்கடி மனம் சோர்வடையும். ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனாலும் உங்களோட உங்களுக்கு உடம்பு சோர்வடையும். ஏன்னால் உங்கள் மனம் ஒத்துழைக்காது உங்களுடைய. ஏன்னா மனமே ஒரு தடுமாற்றத்தில் இருக்குது. அதனால் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அதிகமாக அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறதே தவிர தவிர்க்கணும். பேசுனாவே அவங்க சொல்கிறது இன்னும் உங்களுக்கு மேல் குழப்பத்தை தான் உண்டாக்கும். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு தனிமை அவசியம். ஆனால் ரொம்ப தனிமை இருக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர் நல்லவங்களா நல்லவங்களா இருக்காங்களா அவங்கள்ட்ட உங்களோட கருத்து பரிமாறிக்கிங்க. இல்லைன்னா யார்ட்டையும் அதிகமாக கருத்து பரிமாற வேண்டாம். எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறதோ, குடும்ப விஷயத்தையோ, அந்தரங்கமான விஷயத்தையோ எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறது அது உங்களுக்கே தீங்கு விளைவிக்கும் செயலாகத்தான் மாறும். அதனால் இந்த மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஏன்னா ஏற்கனவே இயல்பாகவே அந்த ராசிக்காரர்கள் என்ன பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் போடக்கூடியது தான் இந்த மீனராசிக்காரர்கள். வாழ்க்கையில் எப்பயுமே எதா யதார்த்தம் யதார்த்தமாகவே குடும்பமாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை லைஃப் ஃபுல்லாகவே இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே அவங்க எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவர் தான் இந்த மீனராசிக்காரர்கள். சரிங்களா? ஆனால் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இரு அதே மாதிரி தான் இப்போ சனி கெட்டு போயிருக்குங்கிறதால ரொம்ப அதிக எதிர்நீச்சல் போடுற மாதிரி தெரியும். மேலும் ரொம்ப ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னால் ரொம்ப போராடணும். ஆனால் அப்படி போராடினாலும் இப்போ அந்த வேலை நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் உங்கள் உடம்பையும் மனதையும் பொருளாதாரத்தையும் ரொம்ப ரொம்ப கவனம் பார்த்துக்கோங்க. அது பிள்ளைகள் இடத்துல ரொம்ப அனுசரித்து போங்க. இல்லைன்னா பிள்ளைகளை பிள்ளைகளை உங்களை ம மதிக்கிற மதிக்காமல் மதிக்காத மாதிரி சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் இடத்துல சரி அப்படியேப்பா சரி செஞ்சுக்கலாம்ப்பா அப்படின்ட்டு போயிடணும். இல்லை நீங்கள் வீண் விவாதம் பேசுனீங்கன்னு சொன்னால் அவங்க வேறு மாதிரி பேசுவாங்க, நமக்கு அதுவே நமக்கு மதிப்பு குறைஞ்சி போயிடும். அப்புறம் பிள்ளைங்களாம் நம்மளாம் ஒதுக்கி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால் பிள்ளைகளை இடத்துல பிள்ளைகளை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மா இருந்தாலும் சரி தான், எல்லா கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சரிமே கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த மாதிரி அந்த ஒரு மனம் ஒரு மன விரோதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். யாராக இருக்கட்டும் இல்லையா? இல்லை நீங்கள் வந்து ஏன்னா அப்பா அம்மா கூட நீங்கள் இப்படி பேசணும்னு சொன்னால் அவங்கள வெறுத்துருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் அதனால் இந்த இந்த மாதிரி சூழ்நிலைக்கு தான் இந்த மாதிரி சூழ்நிலை வரக்கூடாதுன்னு சொல்கிறது தான் நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாவே இருக்கலாம். நல்லாவே இருக்கலாங்கிற விட இந்த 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 மன போராட்டத்துலேருந்து கொஞ்சம் விடுபடலாம், குடும்ப போராட்டத்துலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். ஏன்னா எங்கேயோ இருக்கும், இதே இருக்கும், இதே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மனம் சம்பாரிச்சு வீட்டுக்கு கொடு கொடுக்குறோமா, அவங்க வச்சு பார்த்துக்கிட்டு போகிறாங்க, ரன் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு நாம் கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு மாதிரி இருக்கலாம். ஏன்னா ரெண்டுலையுமே இல்லாமல் நீங்கள் கெட்டியாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வருமானமும் போச்சு, மன நிம்மதியும் போயிடுச்சு, மன துணிச்சலும் போயிடும், போகிற போராட்டம் தான் அதிகமாகிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த எப்படி பார்த்தாலும் நாலா வழியை பார்த்தாலுமே உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க உங்கள் உடம்பை நீங்கள் பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்கள். திடீர்னு ஒரு பிரச்சனை வர்றது உடம்புல, ஒரு பெரிய சிகிச்சை, ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறது, ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது, திடீர்னு வச்சு ஒரு வயிற்றுல ஒரு ஒரு கோளாறு வர்றது, நல்லா இருந்துகிட்டே இருந்து இருந்திருப்பீங்க, திடீர்னு ஒரு மயக்கம் போட்டு விழுவீங்க, ஏதாச்சும் ஒரு சுகர் வந்துடுறது, ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு நோய்கள் வர்றது, இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இப்போ இருக்குது. அதனால் உடம்பை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம் பாருங்கள். அதிகமாக இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து அதிகமாக வெளி உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஹோட்டலில் சாப்பிட்றது, நண்பர்களோட போய் சே சேர்ந்து எங்கேயாச்சும் போய் சாப்பிட்றது, கண்ட இடத்துல போய் சாப்பிட்றது அப்படிலாம் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு இப்போ வீட்டில் சமைக்கிற உணவே சாப்பிட்டு சாப்பிட பாருங்கள். ஏன்னா நம்பிக்கையான ஒரு சுத்தமான ஒரு உணவாக இருந்துச்சு, ஒரு சைவ ஹோட்டலில் சைவத்தை அதிகமாக விரும்புங்க, அசைவத்தை அதிகமாக விரும்பக்கூடாது. ஏன்னா விரும்பணும்னா என்ன அது உடம்பு உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நல்லெண்ணெய் அதிகமாக பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய உடல் சோர்வு கொஞ்சம் தணியும். சரிங்களா? நல்லெண்ணெய் அதிகமாக பயன்படுத்தினு சொன்னால் உடல் சோர்வு தணியும், எலும்புகள் வலுப்பெறும், நரம்புகள் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த மாதிரி டயத்தில் பார்த்தீங்கன்னா நரம்பு சார்ந்த நோய்கள், நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, இந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது உடம்புல வந்து. நல்லா தான் நல்லா தான் இருந்தார், திடீர்னு ஒரு கை ஒரு ஒரு கை ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு நரம்பு வர மாதிரி நடக்க முடியல, மடக்க முடியல, மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து உங்கள் உடம்புல வந்து ரொம்ப ரொம்ப அக்கறையாக நீங்கள் செலுத்தணும். கண்டிப்பாக குலதெய்வ பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப நல்லது.
சனீஸ்வரன் கோயில் திருநாளார் திருநள்ளாருக்கு ஒரு ஒரு முறை போயிட்டு வந்துடுங்க. அப்புறம் அருகாமையில் உள்ள சிவன் கோயில் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் போய் நவகிரக நவ நவகிரகத்திற்கு சனிக்கிழமை தோறும் தீபார நெய் தீபம் போய் ஏற்றுனீங்கன்னு சொன்னால் இது ஒரு பரிகாரமாக உங்களுக்கு தெரியும். அதே போல் அடுத் அதிக அடுத்தவர்களுக்கு கொஞ்சம் உங்களால் முடிந்தவரை தானங்கள் செய்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உணவு அதிகமாக அந்த உணவு தானியம், உணவு தானியம்னா அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறது இல்லாதவர்களுக்கு, அதை செஞ்சீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். அதிகமாக வெளிப்பயணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. வெளிப்பயணம்னா வெளில வெளில போய் தங்கி வேலை செய்யலாம். ட்ராவல் பண்ணுறது, பைக்கிலே போகிறேன் நான் ஒரு ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் பைக்கிலே போயிட்டு போயிட்டு வரேன், டெய்லி போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கார்லேயே போயிட்டு வரேன் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ட்ராவலை அதிக பயண பயணத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் அளவு தங்கி வேலை செய்ய பாருங்கள். இதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியாகத்தான் இருக்கும். அதிகமாக இந்த காலகட்டத்தில் புதுசாக பைக் பைக் எடுக்க போகிறோம், புதுசாக கார் வாங்க போகிறேன், பொருளை மாற்ற போகிறேன், வீட்டை மாற்ற போகிறேன், இடத்த மாற்ற இடத்த இடம் மாற்றம் இருக்கலாம். பு புதுசாக செய்ய செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது மாதிரி செய்கிறது வாய்ப்பு கம்மி. வண்டியை எடுத்தாலும் புதுசாக வாங்கக்கூடாது. செகண்ட் ஹேண்டில் இருந்தால் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா வாங்க முட்டுருங்க. அதிகமாக பஸ்ஸில் போய் பழக்க போயிட்டு வர பழக்கத்தை வச்சுக்கோங்க. அதிகமாக பிறர் இடத்துல அதிகமாக பேசுகிறத குறைச்சிக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக பேச்சுங்கிறது ஆபத்து தான் உங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை ஜென்மச்சனிங்கிறத நீங்கள் ஈஸியாக கடந்துடலாம். அப்புறம் உங்களுக்கு நல்லதாக மாறிடும். சரிங்களா? அப்போ பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமாக கருதப்படுகிறது. அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் எளிதில் கடந்து ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம் என்பதில் சந்தேகமே கிடையாது. சரி, நாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.